பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எண்ணிக்கை புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவார்த்தை இருபத்தி நான்கு. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்க விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. உமது வல்லமைமிக்க பிரசன்னத்தை உணர நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்து உம்முடைய மகனாக மகளாக எங்களை மாற்றி எங்களோடு வழி நடந்தவரே உமைக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தகப்பனே, அனுதினமும் நாங்கள் உண்பதற்கு உணவையும், நாங்கள் படுப்பதற்கு ஒரு இடத்தையும், நாங்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு நல்ல உறவையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் பயப்படுவது இல்லை. நீர் எங்களோடு நடக்கும் பொழுது எல்லாவற்றையும் நலமாக மாற்றி தருகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் விரும்பி கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் தருகிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து விசுவாசத்தில் வளர உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி உமக்கு விரு விருப்பம் இல்லாத செயல்களை செய்து என் ஆண்டவருடைய மனதை காயப்படுத்தி விடாதபடி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தருவதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலே நாங்கள் செய்த பாவங்களையும் கெட்ட சிந்தைகளையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம். என் ஆண்டவரை நாங்கள் கனப்படுத்தாதபடி என் ஆண்டவருடைய பெயரை கெடுத்து அலைந்து திரிந்திருக்கின்றோம். நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்தின் நிமித்தம் என் ஆண்டவருடைய பெயர் கெடுக்கப்படுகிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் நன்றாக வாழ வேண்டும், பாவமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்பக்கூடிய வேளையில்தான் அதிகமாக பாவ செயல்களை செய்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களை ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கின்றீர். பாவங்களை அப்புறப்படுத்த எங்களோடு கூட இருக்கின்றீர். நாங்கள் உம்மோடு இணைந்து இருக்கவும் என் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு என் ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிராக செயல்பட்டு விடாதபடி நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் தருவதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தம் எங்களுடைய உச்சம் தலையில் இருந்து உள்ளம் கால் வரை ஊற்றப்படுவதாக. ஏனென்றால் எந்த பகுதியை கொண்டும் நாங்கள் பாவத்தில் விழுந்து விடுவோம் என்பதை உணர்கின்றோம். கைகளினால் பாவம் செய்கின்றோம், கால்களினால் பாவம் செய்கின்றோம், பார்ப்பதினால் பாவம் செய்கின்றோம், கேட்பதினால் பாவத்தில் விழுகின்றோம், பேசுவதினால் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து என் ஆண்டவருடைய மேன்மை இழந்து போய் விடுகின்றோம். ஆண்டவரே, இச்சையில் விழுந்து என் ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதங்களையும் இழந்து போய் விடுகிறோம் சுவாமி. எனவே இந்த நேரத்தில் நீர் எங்களை சுத்திகரிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக உமது பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் தூய்மை அடைவோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, இந்த நேர நேரத்திலும் கூட நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நாங்கள் உண்மையிலும் உண்மையுமாக பா காப்பாளராக இல்லாத இருந்தாலும் கூட என் ஆண்டவருடைய அரவணைப்பின்படி நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது பாதுகாப்பாக வாழுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, எசாயா அறுபத்தி ஆறு பனிரெண்டிலே வாசிக்கின்றோமே, ஆறு போல் நிறை வாழ்வு பாய்ந்தோட செய்வேன் என்று. ஆம் தகப்பனே, ஆற்றை போல் நிறை வாழ்வு கடந்து வர செய்வீராக. நாங்கள் இந்த நாளிலும் கூட தகப்பனே நிறை வாழ்வு இல்லாதபடி அரைக்குறை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். சில நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கை இருளில் இருப்பதை போல் இருக்கின்றது. சில நேரங்களிலே கசப்பு மிகு அனுபவத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். எசாயா முப்பத்தி எட்டு பதினேழில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் கசப்பு மிகு அனுபவத்தை நலமாக மாற்றினீர் என்று உம்முடைய வார்த்தையை விசுவசிக்கிறோம் அப்பா. ஒரு மனிதனுடைய இதயத்தில் கசப்பு வரும் பொழுது அவன் தன்னையே அழித்துக் கொள்கின்றான். அவனுக்குள்ளே கோபமும் அகங்காரமும் வந்து அவனை குற்றப்படுத்தி காயப்படுத்தி அழித்து விடுகின்றது. இவை அனைத்தும் சாத்தானுடைய செயலே. எனவே இந்த கசப்பு மிகு அனுபவத்தை உள்ளத்தில் இருந்து ஆண்டவரே நீர் பிடுங்கி எடுத்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, திருப்பாடல்கள் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார் என்றும். ஆம் தகப்பனே, நாங்கள் நேர்மையாளராக வாழ வேண்டும் என்பதுதான் உம்முடைய விருப்பமாகவும் திட்டமாகவும் இருக்கின்றது. நாங்கள் இந்த உலகத்தில் நேர்மையாக வாழ வேண்டுமே என்றால் என் ஆண்டவருடைய உடனிருப்பு தேவை, என் ஆண்டவருடைய கரம் தேவை, என் ஆண்டவருடைய பாதுகாப்பு தேவை, என் ஆண்டவரோடு இருக்கக்கூடிய ஒரு உறவு தேவை என்பதை விசுவசிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து உமது திருநாமத்தை போற்றி புகழ்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், அன்பு செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பார்ந்த இயேசு சுவாமி, முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களை தொடுவீராக, இவர்களுடைய நோய்களை குணமாக்குவீராக, உள்ள கவலை எடுத்து மாற்றிடுவீராக, உள்ளத்தில் உண்மை உள்ளவர்களாய் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. நிறை வாழ்வு கடந்து வருவதாக, அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்புமிக்க அனுபவம் மாறுவதாக, என் ஆண்டவர் எப்பொழுதும் கூட இருக்கிறார் என்றும் கடவுளுக்கு பயந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இவர்கள் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் கூட வாகனம் ஓட்டி கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, டிரைவர் வேலை பார்க்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மாலுமிகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஏரோப்ளேன் ஓட்டுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இணை சட்டம் முப்பத்தி ஒன்று எட்டில் வாசிக்கின்றோமே, ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார் என்றும். ஆம் தகப்பனே, நாங்கள் எப்பொழுதும் என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கவும், என் ஆண்டவரோடு நாங்கள் ஒன்றித்து வாழவும், என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து எப்பொழுதும் ஆண்டவர் எனக்கு முன்பாக செல்வார், என் ஆண்டவர் எனக்கு பக்க துணையாக இருப்பார், என் ஆண்டவர் என்னோடு இருக்கும் பொழுது நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருப்பேன் என்கின்ற விசுவாசத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஏனென்றால் நீர் திட்டமிடுவதில் பெரியவர், செயலில் வல்லவர் என்றும் எரேமியா முப்பத்தி ரெண்டு பத்தொன்பதில் வாசிக்கிறோம் அப்பா. நீர் எங்களுடைய வாழ்க்கைக்காக ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றீர், பெரியவராக இருக்கின்றீர், உன்னதாக உன்னதராக இருக்கின்றீர், எல்லா செயல்களையும் செய்ய வல்லமை மிக்க தெய்வமாக இருக்கின்றீர். எனவே சுவாமி, ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது திட்டத்தின் ஏற்ப நாங்கள் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும், என் ஆண்டவருடைய விருப்பத்திற்கு எதிராக எந்த ஒரு காரியங்களையும் செயல்களையும் செய்து விடாதபடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உள்ளம் உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நேரத்திலே என் ஆண்டவருடைய வல்லமைமிக்க கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதாக. ஆண்டவரே, தொட்டு அவர்கள் குணம் அடைந்தேன் ஆண்டவருக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மோடு ஒன்றித்திருக்கவும் என் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.